RadioGilli dot com அப்படிங்கிற மெயில் ஐடிக்கும் நீங்க மெயில் பண்ணலாம். அதுக்கான பதிலை சார் உங்களுக்கு கொடுப்பாங்க. இப்போ சார் கூட பேசலாம். Sir good morning sir.
Good morning. <clears throat> Good morning Santhosh.
Sir இன்னைக்கான market update please sir.
Yeah. <clears throat> Salam Dubai. This is SmartInvest. Feroz பேசுகிறேன். ஜெயகாந்தன் ஒரு ரைட்டர் இருப்பார். ஒரு அருமையான ஒரு வார்த்தை சொல்லுவார். வாழ்க்கை வந்து சொர்க்கம் ஆகிறதுக்கு பணம் மட்டும் முக்கியம் இல்லை, பணம் காரணம் இல்லை. வாழ்க்கை சொர்க்கமாவதற்கு பணம் மட்டும் காரணம் இல்லை. நான் வாழ்க்கை நரகமாக்குறதுக்கு நரகமா நரகமா ஆகிறதுக்கு பணம் இல்லாதது மட்டும்தான் காரணம். ஓகே, அது சொர்க்கம் ஆகிறதுக்கு வந்து பணம் மட்டும் ரீசன் கிடையாது. There are lot of reason. Good family, good friends, good life, இதெல்லாம் நிறைய இருக்கு. பட் அது நரகம் ஆகணும்னா பணம் இல்லாமல் இருந்து பார்த்தாலே போதும், அது நரகமாயிடும்னு சொல்லுவார் ரைட்டர் ஜெயகாந்தன். அது நிறைய விஷயங்களை உண்மைதாங்க, நிறைய விஷயங்கள்ல அது நூறு சதவீதம் உண்மை. மனுஷனுக்கு பணத்தை கிடைக்கும் போது ரொம்ப பெரிய ஒரு எப்படி சொல்றது லாவிஷ் லைஃப்க்கு தான் ஆசைப்படுறேன், அது சஸ்டைனபிலிட்டிக்கு ஆசைப்படுறதே இல்லை. இதுதான் நேற்று நடந்தது. இந்த நண்பர் வந்து ஒரு பதினஞ்சு பதினா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை Dubai இல் மீட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் நான் Dubai என்ட்ரி கொடுக்கும் போது அவரை நான் மீட் பண்றேன். அவர் ஒரு நல்ல ஒரு கௌரவமான வேலையில இருக்காரு, நல்ல சம்பளம், நல்லாவே சம்பளம், பெரிய சம்பளம்னு சொல்ல முடியாது. It was a very good salary. ஃபேமிலியெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. இப்போ அவர் என்னை தேடி என்னை பார்க்கறதுக்காக என் ஊருக்கே வந்தார். அதுக்கப்புறம் அவர் வந்து ரெண்டு மூணு வாட்டி ஏதாவது வாட்ஸ்அப்ல ஒரு டவுட் மாதிரி கேட்பாரு. அப்புறம் எனக்கு தெரிஞ்ச கோவிடுக்கு அப்புறம் அவரு என்னை கான்டாக்டே பண்ணலை. அப்புறம் அவரை அறிமுகப்படுத்திக்கிட்டு என்னுடைய ஆஃபீஸ் மூலியமா என்னை மீட் பண்றதுக்கு நேற்று ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்ல கொஞ்சம் ஆஃபீஸ்லாம் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயா இருப்போம் அந்த டயத்துல வரணுங்கிறதுக்காக வந்தாரு. அவரை பார்க்கும்போது எனக்கு லிட்ரலி க்ரை, எனக்கு அழுகையே வந்துருச்சு. அவர் என்னை எப்படி பார்க்க வந்தாரு, எவ்வளோ இருந்தாரு. இடையில டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் கூட என்கிட்ட கனெக்ட்ல இருந்தார். கிளைண்ட்டு கிடையாதுங்க. ஆனால் அப்பப்போ ஏதாவது நான் பேசுறதையே ஒரு கமெண்ட் பண்ணி எனக்கு அனுப்புவார். சார் நீங்கள் இப்படி பேசுனீங்க, இது சரி இல்லை இது தப்பும்பாரு. இப்படி தான் ஒரு கான்வர்சேஷன் இருக்கும். It was completely broken.
என்ன நடந்துச்சுன்னு கேட்டேன். India வில் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு டுவெண்ட்டில என்ன பண்ணியிருக்காரு, எல்லாத்தையும் தூக்கி போட்டு இருக்கிற பணத்தெல்லாம் வாங்கிக்கிட்டு இந்த செட்டில்மெண்ட் கொடுப்பாங்கல்ல, செட்டில்மெண்ட் பண்ணியெல்லாம் எடுத்துக்கிட்டு India வுக்கு வந்திருக்காரு. India வுக்கு வந்து என்ன பண்ணியிருக்காரு, அங்கே நண்பர்களோட இந்த உறவினர்களோட, நண்பர்களோட கிடையாது, உறவினர்களோட சேர்ந்து பிஸ்னஸ் போனோம்னு சொல்லிட்டு பெரிய பிஸ்னஸ் மாதிரி ஆரம்பிச்சு என்னென்னமோ பண்ணியிருக்காருங்க. ரிசைன் பண்ணிட்டு வரும்போது அவர் வயசெல்லாம் நாற்பத்தி மூணு வயசு தான். இன்னைக்கு எல்லாமே போயிடுச்சு. Is full of debt ridden. பிள்ளைங்க எல்லாம் Dubai இல் வந்து ரொம்ப அற்புதமாக படிச்சு இருந்த பிள்ளைங்க இன்னைக்கு வந்து அவருடைய ஒய்ஃப் வீடு, மாமனார் வீடு, அவருடைய பிரதர் இன் லாஸ் அவங்க ஹெல்ப்ல வந்து பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்காங்க. எஸ் நத்திங், அவர்கிட்ட ஒண்ணுமே கிடையாது. அதான் சொன்னார், நான் எவ்வளோ பணம் சம்பாரிச்சு தெரியுமா சார், எவ்வளோ பெரிய பணம் எனக்கு இருந்து தெரியுமா சார், நான் லைஃப் ஃபுல்லாக நினைச்சது இது எல்லா நாளும் எனக்கு தொடரும், இது எல்லா நாளும் தொடரும், இப்படிதான் நம்ம இருக்க போறோம், லைஃப் ஃபுல்லாக இப்படிதான் இருப்போம் அப்படிங்கிற ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ். வாழ்க்கையிலங்க இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் பயாசஸ்ன்னு ஒன்று இருக்கு. எல்லாம் பயாஸ் இருக்கும். நம்ம ஒரு டெசிஷன் எடுக்கும்போது ஒரு பயாஸ் நமக்குள்ள வரும். இந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் பயாஸ் இருக்குல்ல, அது ரொம்ப டேஞ்சரஸ். எல்லாருக்கும் வரும், எனக்கே வரும். ஏன்னா நான் ஒரு டெசிஷன் மேக்கர்ல ரெண்டு மூணு தொழில் பண்றேன், ஏ நம்ம நம்ம யோசிச்சா சரியாதான் வரும். ஸோ அந்த ஓவர் கான்ஃபிடன்ஸ் பயாஸ் வராம நம்மளை வந்து ட்ரெயின் பண்ணிக்கணும். இந்த ட்ரைனிங் நான் அடிக்கடி பண்ணிக்கிட்டே இருப்பேன். சி நமக்கு எதுவும் தெரியாது, டே ஒன்ல நம்ம எப்படி டெசிஷன் எடுத்தோமோ அதே தான் இத்தனை வருஷம் ஆனாலும் டெசிஷன் எடுக்கணும். டே ஒன் டெசிஷன் எப்படி பதட்டத்தோட எடுப்போம், கரெக்டா இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். Like that I will take decision because I know that எல்லா நாளும் ஒரு நாள் கிடையாது. Every day is a new day. அதான் நேற்று அவரை பார்த்தவொன்னே எனக்கு எனக்கு ஒரு பெரிய பர்சனலாக நானே கலங்கிட்டேன். அவர் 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 என்னை பார்க்க வந்தது என்ன எதுக்கு வந்தாருன்னா, சார் நான் பண்ண தப்பெல்லாம் எல்லாத்தையும் சொல்லுங்க, நான் சம்பாரிச்சது ஒரு பைசா நான் சேர்த்து வச்சது இல்லை, அள்ளி அள்ளி செலவு பண்ணுங்க, யாரு கடன் கேட்டாலும் நான் கொடுத்துருவேன், என் பிள்ளைங்க என்ன ஆசைப்பட்டாலும் நான் செஞ்சிருவேன், இதான் சார் தலைவலி. என் ஒய்ஃபு குழந்தைங்களுக்கு நான் படுற கஷ்டம் தெரியக்கூடாதுங்கிறதுக்காகவே நான் வாழ்க்கையை நடத்துவேன். அவங்க என்ன கேட்டாலும் செஞ்சிருவேன் சார், என்ன கேட்டாலும். கேம்ஸ் ஆடுறதுக்கு ஐபோன் தான் வேணும்னு கேட்டா கூட என் பசங்களுக்கு வாங்கி கொடுத்துருவேன். ஏன்னா நான் சாதாரண ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலிலே வந்தேன், என் பிள்ளைங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிற ஒரு தப்பான இதெல்லாம் நான் என் லைஃப்பை கொண்டு போயிருந்தேன். ஒய்ஃபுக்கு நான் என்ன பண்றேனே தெரியாது. இன்னைக்கு என் ஒய்ஃப் வந்து என்னுடைய அவங்களுடைய பிரதர் வீட்டுல வந்து ஜஸ்ட் வந்து அவங்க பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு, ஏன்னா அப்பதான் எங்களை சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த வேலை தான் என் ஒய்ஃப் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டிபெண்ட்னா நானே டிபெண்டா போயிருக்கேன், என்கிட்ட ஒன்றும் கிடையாதுன்னு சொல்ல வந்தார். இல்லாதே சொன்னார். Dubai யூஏஇல நான் சுத்தி பார்க்காத இடமே கிடையாது, ஸ்பெண்ட் பண்றதுக்கு தான் நான் சம்பாரிச்சேன், என்கிட்ட எதுவுமே கிடையாது சார்.
ஜஸ்ட் நான் ஒரு கடையில வேலை கேட்டிருக்கேன், வேலை கொடுக்குறேன்னு இருக்காங்க, உங்களை பாக்குறதுக்காக நான் அங்கேருந்து இங்க வந்திருக்கேன். இதாங்க லைஃப் எப்படி புரட்டி போட்டு பார்த்தீங்களா. டூ தௌசண்ட் நைன்டீன் டுவெண்ட்டி வரைக்கும் இருந்திருக்காரு. அன்னைக்கு என்ன நிலைமையில அவரை ரொம்பலாம் நான் போய் ரிசர்ச் பண்ணி ஆராய்ச்சி பண்ணி நான் கேட்கல. ஏன்னா நினை நான் நினைச்சே பார்க்க முடியாத இடத்துல வச்சிருக்காரு, ஒண்ணுமே இல்லாம இருக்காரா. அவரை போய் ரொம்ப பழச நோண்டக்கூடாது. பட் அவர் சொன்ன விஷயங்கள் தான், சம்பாரிச்சா ஆறு தேதி எட்டு தேதி வரைக்கும் தான் கையில பணம் இருக்கும். அதுக்கப்புறம் இஎம்ஐ போயிடும், செலவு பண்ணுவேன். இஎம்ஐ எல்லாம் கூட நான் லோனெல்லாம் கூட பெருசா வாங்கினதுலாம் கிடையாது, செலவு பண்ணிக்கிட்டே இருப்பேன், எதையும் சேர்த்து வச்சது இல்லை. ஏய் இப்படிதான் இப்ப இதே மாதிரியே லைஃப் இருக்கும்னு India வுக்கு வந்தேன். மற்றவங்க சொல்றதெல்லாம் நான் கேட்டேன், ஒரு ஒண்ணுமே ஒண்ணுமே இல்லாம இருக்கேன். நீங்க நான் நாற்பத்தி ஆறு வயசு நாற்பத்தி ஏழு வயசு எனக்கு ஆயிடுச்சு. வேலையை விட்டு வந்து ஃபோர் இயர்ஸ் ஆயிடுச்சு. This is what I'm telling. பணம் இல்லைன்னா ஜெயகாந்தன் சொன்னதுதான், பணம் மட்டுமே வாழ்க்கையை சொர்க்கமாக்க. நாம் வாழ்க்கை நரகமாயிடுச்சுன்னா அதுக்கு பணம் முக்கியமான காரணம் தான் பார்த்தீங்களா. அதுதான் இன்னைக்கு நான் பார்த்த நேற்று பார்த்த விஷயம். அதனால பணம் சம்பாதிக்கிறது செலவு பண்றதுக்கு இல்லை. நாளைக்கு காலையில் நம்ம எப்படி இருப்போம்னு தெரியாது. இருக்கிற வரைக்கும் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். குழந்தைங்களுடைய எதிர்காலம் நமக்கு ரொம்ப முக்கியம். ஜாகிரதையா இருக்க இருக்க தான் நம்மளால போக முடியும். That's what டிஃபென்சிவாவே லைஃப் ஃபுல்லா இருக்கணும். வெரி பவர்ஃபுல் பீப்புள் தான் டிஃபென்சிவா தான் இருப்பாங்க, அஃபென்சிவா இருக்க மாட்டாங்க. லைஃப்ல எல்லா விஷயத்துலையுமே டிஃபென்சிவா இருங்க. கையில பணம் வந்துருச்சா, பணம் இல்லாம என்ன இருக்கும், அது நெகட்டிவ் திங்கிங் கிடையாதுங்க. இந்த டெசிஷன் மேக்கிங்கோட மிக முக்கிய விஷயம் நெகட்டிவ் திங்கிங் அது கிடையாது. பணம் இல்லைன்னா நம்ம என்ன செய்வோம், அப்ப இருக்கிற மாதிரி நம்ம சேவ் பண்ணணும், இல்லாத காலத்துல இந்த பணம் உபயோகப்படணும் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சு ஒவ்வொரு நாளும் காயன் அவசியம். Life is so beautiful. நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை பேஸ் பண்ணி. Thank you.